இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள். இன்றைய செய்தியின் தலைப்பு ஜெபத்திலே தரித்திருங்கள். ஆண்டவர் உருவாக்கின சீஷர்களுடைய முக்கியமான வேலைகள் என்ன தெரியுமா? இரண்டே இரண்டு தான். ஒன்று ஜெபம் பண்ணுவது, இரண்டாவது தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்தை செய்வது. இது எப்பொழுதெல்லாம் அவர்கள் செய்தார்கள் என்று பார்த்தால் இடைவிடாமல் அவற்றை செய்தார்கள் என்பதை நாம் தெளிவாக சொல்ல முடியும். பரிசுத்த வேதாகமத்தில் அப்படிதான் போடப்பட்டுள்ளது. ஆண்டவருடைய சீஷர்கள் ஜெபிப்பதையும் ஆண்டவருடைய வார்த்தைகளை போதிப்பதையும் உயிர் மூச்சாக அவர்கள் நினைத்தார்கள். அவர்கள் மட்டும் அதை செய்யவில்லை, அதை மட்டும் அவர்கள் செய்யவில்லை. ஆண்டவரை விசுவாசித்த, ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரையும் தங்களை போன்றே செயல்படும்படி மாற்றினார்கள். அதாவது எல்லோரையும் ஜெபிக்க வைத்தார்கள், எல்லோரையும் ஊழியம் செய்யவும் வைத்தார்கள். இது சாதாரணமான காரியம் அல்ல. அநேகர் இவர்களை அசட்டை செய்திருக்கலாம், அற்பமாக நினைத்திருக்கலாம். எதற்கும் அவர்கள் கவலைப்படவில்லை. அவர்கள் திட்டமிட்டிருந்த வேலையை செய்வதற்கு பயப்படவும் இல்லை. இவர்கள் உருவாக்கிய மனிதர்களால் தேவ வசனம் விருத்தி அடைந்தது என்று இந்த அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அது மட்டுமா, சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று. ஆசாரியர்களில் அனைவரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள். இப்படிப்பட்ட மகத்தான ஊழியத்தில் உருவான மனிதன் தான் ஸ்தேவான். அப்போஸ்தலர்களால் உருவாக்கப்பட்ட ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். ஸ்தேவான் செய்த ஊழியத்தை அநேகர் எதிர்த்தார்கள், அவனுடன் வாக்குவாதம் பண்ணினார்கள். ஆனால் அவன் பேசிய ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமல் போயிற்று. எல்லாவித எதிர்ப்புகளின் மத்தியிலும் அவன் முகம் தேவதூதன் முகம் போல இருப்பதை அனைவரும் பார்த்தார்கள் என்பதை பைபிளில் வாசிக்கும் போது நமக்குள் ஒரு வைராக்கியம் வருகிறது அல்லவா? இந்த சம்பவத்தை வாசிக்கும் போது ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவர் விசுவாசிக்கிற பிள்ளைகள் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான காரியங்கள் உண்டு. ஒன்று, இடைவிடாமல் நாம் ஜெபிக்க வேண்டும். இரண்டு, இடைவிடாமல் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்தை நாம் செய்ய வேண்டும். மூன்றாவது, ஜெபிக்கிறவர்களை தேவ வசனத்துக்கு கீழ்ப்படிந்தவர்களையும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறவர்களாக மாற்ற வேண்டும். இந்த மூன்று காரியங்களையும் நாம் செய்தால் நம்மாலும் பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து காட்ட முடியும். இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் தவிர ஒரு சில ஆண்டவருடைய ஊழியக்காரர்களும் சரி, தாங்கள் சார்ந்திருக்கிற ஸ்தாபனத்தினுடைய வளர்ச்சிக்காக மாத்திரம் ஊழியம் செய்கிறார்கள். அதையும் ஓய்வு நாள் என்று மட்டும் செய்கிறார்கள். பெரும்பாலான நேரம் தங்கள் சொந்த காரியத்தை கவனிக்கிறார்கள். அப்படி இருந்தால் ஆண்டவரோடு கூட நாம் நெருங்க முடியாது, ஆண்டவருடைய வசனங்களை போதிக்க முடியாது, ஆண்டவருக்காக ஊழியம் செய்து ஊழியர்களையும் உருவாக்க முடியாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இடைவிடாமல் ஜெபிக்க ஆரம்பிப்போம். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை மற்றவர்களுக்கு அறிவிப்போம். ஆண்டவருக்காக வல்லமையாய் செயல்படுகிற ஊழியர்களை உருவாக்குவோம். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆண்டவருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.